யாழ்ப்பாணம் சுழிபுரத்தை பிறப்பிடமாகவும் சுவிஸ் குரும்பசிட்டி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா லட்சுமிகாந்தன் அவர்கள் 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை இறைவனடி சேர்ந்தார். அன்னார் ராஜேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும் சுகாந்த், அனந்த், ரஜீந்த் ஆகியோரின் அன்பு தந்தையும் தனுஷா, பிரபா, ஜெனி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் அனோஜன், ஹாரிஸ், அனிஸ், அஸ்விகா, ரியன் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.